ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அர்ஜுனன் ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், தூக்கத்தில் கூட நான் கிருஷ்ணா ராமா என்றுதான் உளறுகிறேன், எனக்கு உன் மீது அந்த அளவிற்கு பக்தி அதிகம் என்று கூறினார். இவ்வுலகில் எல்லோரையும் விட தனக்கு மட்டுமே ஸ்ரீ கிருஷ்ணன் மீது அதிக பக்தி உள்ளது என்ற ஆணவம் அர்ஜுனனுக்கு இருந்தது. இந்த ஆணவத்தை போக்கவும் இதே எண்ணமுடைய நாரதர், பிரகலாதன் மற்றும் திரௌபதி ஆகியோருக்கும் பாடம் புகட்ட எண்ணினார் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனனை தேரில் அழைத்து கொண்டு காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்படி செல்லும் போது வழியில் முனிவர் ஒருவர் கத்தியை தீட்டிக் கொண்டு இருந்தார். அதை பார்த்த அர்ஜுனன் கமண்டலம் இருக்க வேண்டிய கையில் கத்தியை ஏன் தீட்டிக் கொண்டுள்ளார் என்று யோசித்த பின், உனக்கு ஏதாவது இது பற்றி தெரியுமா என்று அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணரோ எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். தேரை நிறுத்தி முனிவரிடமே என்னவென்று விசாரிக்கலாம் என்று அர்ஜுனன் முடிவு செய்தான். முனிவரிடம் சென்ற அவன், சுவாமி, நீங்கள் கத்தியை தீட்டும் நோக்கம் என்ன என்று கேட்க, முனிவர் அவரிடம், மேலோகத்தில் நாரதன் என்று ஒருவன் உள்ளான். அவன் இஷ்டத்திற்கு வைகுண்டத்திற்கு சென்று நாராயணா நாராயணா என்று கத்தி என்னுடைய திருமாலின் தூக்கத்தை கெடுக்கிறான் என்றார். அதேபோல் பிரகலாதன் என்ற ஒரு சிறுவன் எல்லா இடத்திலும் கடவுள் உள்ளார் என்று சொல்லி ஒரு தூணிற்குள் நிற்க வைத்து திருமாலின் அவதாரமான நரசிம்மரை மூச்சு விடாதபடி செய்தான். அவனுக்கும் இந்த கத்திதான் பதில் சொல்ல போகிறது. அது மட்டும் இல்லாமல் திரௌபதி என்ற பெண் ஒருத்தி உள்ளாள். அவளுடைய சேலையை துச்சாதனன் பிடித்து இழுக்கும் போது அவள் என்ன செய்தாள்? ஒன்றுக்கு 5 கணவன் இருந்தும் அவர்களை கூப்பிடாமல் கண்ணனை அல்லவா அழைத்தாள். அவரும் கைவலிக்க அவளுக்கு சேலையை அளித்தார். அவளுக்கும் இந்த கத்திதான் பதில் சொல்ல போகிறது என்றார். இவர்கள் எல்லாரையும் விட அர்ஜுனன் என்று ஒருவன் உள்ளான். நான் அவனை பார்த்ததே கிடையாது. அவனுக்கு தேரோட்டியாக என்னுடைய கண்ணன் இருந்தார். அந்த அர்ஜுனனுக்கும் இந்த கத்திதான் பதில் சொல்ல போகிறது என்று தனது பற்களை கடித்தார் முனிவர். இதனை கேட்ட அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்றான். ஸ்ரீ கிருஷ்ணர் அவனிடம், நீ ஒருவன் மட்டும்தான் என் மீது பக்தி கொண்டு உள்ளவன் என்று நினைத்தாய். ஆனால் உன்னை விட 1000 மடங்கு என்மேல் பக்தி உள்ளவர்களும் இந்த உலகில் உள்ளார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாயா என்று அவனிடம் சொல்லாமல் சொல்லி பாடம் புகட்டினார்.